வணக்கம். dinakuyil செய்திகள். வேதிப்பொருள் மூட்டைகள் கரை ஒதுங்கிய தனுஷ்கோடி கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணியை தீவிரப்படுத்த மீனவர்கள் கோரிக்கை. கடந்த மே இருபத்தி நாலாம் தேதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து ரசாயன பொருட்களுடன் புறப்பட்ட ஒரு கப்பல் கொச்சிக்கு செல்லும் வழியில் கடலில் மூழ்கியது. இந்த கப்பலில் பத்துக்கும் மேற்பட்ட கண்டெய்னர்களில் கால்சியம் கார்பைடு போன்ற ஆபத்தான ரசாயன பொருட்கள் இருந்ததால் கரை ஒதுங்கும் வேதிப்பொருட்கள் அருகில் மக்கள் செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டனர். மேலும் இந்த சம்பவத்தை கேரள அரசு பேரிடராகவும் அறிவித்தது. இந்த நிலையில் கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி கேரள கடலில் மூழ்கிய கப்பலில் இருந்த வேதிப்பொருட்கள் மூட்டைகள் ராமேஸ்வரம் தீவு பகுதியில், மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் தனுஷ்கோடி முதல் அரிச்சல் முனை வரை கடற்கரையில் கரை ஒதுங்கின. தனுஷ்கோடியில் வேதிப்பொருள் மூட்டைகள் கரை ஒதுங்கிய நாலு கிலோமீட்டர் கடற்கரை பகுதி வெண்மை நிறமாக காட்சியளித்ததால் மீனவர்கள் அச்சமடைந்தனர். எனவே வேதிப்பொருள் மூட்டைகள் கரை ஒதுங்கிய தனுஷ்கோடி கடற்கரையை தூய்மைப்படுத்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்று கடல் மற்றும் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணியை தனியார் நிறுவனம் தொடங்கியது. ஆனால் வேதிப்பொருள் மூட்டைகள் கரை ஒதுங்கி ஐந்து மாதங்களுக்கு மேலாகியும் கடலையும் கடற்கரையையும் தூய்மைப்படுத்தும் பணி நிறைவடையவில்லை. காரணம், கடலியல் நிபுணர்களின் ஆலோசனையை கேட்டு அதன்படி தூய்மை பணியில் ஈடுபடாமல் பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை கொண்டு கடற்கரை மணலை எடுத்து சல்லடையில் சலித்து வேதிப்பொருட்களை சேகரிப்பதாக கூறுகின்றனர். இது கண் துடைப்பாக நடத்தப்படுகிறது. எனவே சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் வாழும் மன்னார் வளைகுடா கடற்பகுதியை பாதுகாக்க கடலியல் நிபுணர்களை கொண்டு போர்க்கால அடிப்படையில் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மீனவர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மன்னார் வளைகுடா என்பது உயிர்ச்சூழல் நிறைந்தது மட்டும் இல்லை, அது மன்னார் வளைகுடா வந்து ஒரு தேசிய கடற்பூங்கா. இந்த கடலில் கடந்த மே இருபத்தி நாலாம் தேதி திருவனந்தபுரத்துலேருந்து புறப்பட்ட கொச்சிக்கு போகிற கப்பல் மூழ்கி அதுலேருந்து ரசாயன பொருட்கள்லாம் வந்து தனுஷ்கோடி கடலில் வந்து கரை வந்து சேர்ந்துச்சு. அது அந்த பிளாஸ்டிக் வேதியியல் பொருட்களை வந்து கால்சியம் கார்பைடுங்கிற வேதியியல் பொருள், உயிர்கொல்லி மருந்து பொருட்கள் தான் அது இருந்துச்சு. அதை வந்து கடற்கரையில் உட்காந்து அரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை டன்னு கொண்டாந்தாங்க, எத்தனை டன்னு சேகரிச்சாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எந்த கணக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லாமல் அம்மாட்ட அரிச்சுக்கிட்டே இருக்காங்க. உயிர்ச்சூழல் நிறைந்த கடலில் அந்த பொருள்கள் வந்து அரியவாழ் உயிரினங்கள் சாகக்கூடிய, உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த கடலில் ஏற்பட்டிருக்கு. போர்க்கால அடிப்படையில் இந்த வேதிப்பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கு துரித நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிறோம்.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.